கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாழம்பூவாம் எனும் புத்தகத்தை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த வழக்கு சம்பந்தமாக கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் nakarthick Ex.எம்எல்ஏ அவர்கள் கோவை ஜே எம் ஒன்று நீதிமன்றத்திற்கு வந்தார். பெரியகடை வீதி ஒன்று பகுதி கழக செயலாளர் வி ஐ பதுருதீன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், வழக்கறிஞர்கள் அகஸ்டஸ், என் ஆர் விக்ரம், முத்து விஜயன், கண்ணன், மதிவாணன், மணிவேல், ராஜமாணிக்கம், வெங்கடாச்சலம், லிங்கராஜ், சந்திரன், எலிசபெத் ராணி, மணிமேகலை, மோகன்குமார், பழையூர் சோமு, ஆனந்தன், ராஜா, வட்டக்கழக செயலாளர் டவுன் ப. ஆனந்தன், மெடிக்கல் ரங்கராஜ், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் உடனிருந்தனர்.
Garuda Voice.